சைரம் குழந்தையே நீ எனது ஒளியை காண விரும்பினால் அகங்காரமற்றவனாகவும் மிக மிக பணிவுடன் இருப்பாயாக இதுவே பக்தியை அடைய எளிய வழியாகும் வாழ்க்கையில் நீ விழும் ஒவ்வொரு சொட்டு கண்ணிருக்கும் பதில் உண்டு கலங்காதே உன் நிம்மதியில்லாத வாழ்வை நான் இன்பம் பொங்கும் வாழ்வாக மாற்றுவேன் சீரடி சாய்பாபா நிறை பேரறி உடையவர் எல்லையற்றவர் அனைத்தையும் அறிந்தவர் என்பதை எடுத்து விதமாக தன்னை தரிசிக்க வந்த பக்தர்களின் வாழ்க்கையில் நடந்த அத்தனை நிகழ்வையும் பொதுவாக சுட்டி காண்பித்து அவர்களுக்கு செய்த ஆசியையும் அற்புதத்தையும் மறைமுகமாக உணர்த்தி பக்தர்களின் தேவைகளை பூர்த்தி செய்பவர் பாபா பாபாவின் உதியை நம்பிக்கையுடன் பூசிக்கொள்பவரின் வாழ்க்கை பாதையில் உள்ள அனைத்து தடைகளும் உடனே விளக்கப்படுகின்றன காலை ஸ்நானத்தை முடித்த பின் எவர் ஒருவர் தினமும் நெற்றியில் பாபாவின் உதியை பூசிவிட்டு சிறிது உதியை பாபாவின் பாதத்தீர்த்தத்துடன் கலந்து அருந்துகிறாரோ அவர் பசித்தமடைகிறார் அடைகிறார் புண்ணியும் சேர்க்கிறார் அது மாத்திரமின்றி பாபா உதியின் மேலும் ஒரு விசேஷமான குணம் என்னவென்றால் இதை இட்டுக்கொள்பவர்க்கு பூரணமான ஆயிலை அளிக்கிறது அவரின் எல்லா பாதங்களையும் மிச்சமின்றி முழுவதுமாக துடை தெரிகிறது அவருடைய வாழ்வில் சுகமும் சந்தோஷமும் எப்பொழுதும் நிலைத்திருக்கும் உண்மையை உணர வேண்டும் பாபாவின் பாதத்தை தஞ்சமடைந்த பிறகு பொறுமையை சோதிக்கும் நிகழ்வுகள் நடக்கும் எல்லாமே கழுத்து வரை பிடித்து நெறிப்பது போல இருக்கும் அதை கண்டோ கேட்டோ தளராமல் உறுதியுடன் இருந்து நம் உறுதியை குலைக்கும் மனக்கவலையை விட வேண்டும் என் பேரில் உன் வலுவை சுமத்தினால் அதை நிச்சயம் நான் சுமப்பேன் நான் இருக்க பயம் எதற்கு என்றவர் அவர் அவரை நம்புகிறவன் அவர் வார்த்தையின் மேல் நம்பிக்கை வைத்து தன் கவலையை விட்டு விட வேண்டும் சாயி மீது பாரத்தை ஏற்றியாகிவிட்டது அவர் பார்த்துக்கொள்வார் ஒருவேளை பார்க்காமல் போனாலும் நான் கவலைப்பட மாட்டேன் என்னை பற்றி கவலைப்பட வேண்டியது அவர் நானல்ல அல்ல என்று உண்மையை உணர வேண்டும் எல்லாம் அவர் பார்த்துக்கொள்வார் நீ அவரை மட்டும் பார் உன் கண்களுக்கு திடீரென்று உன் கவனத்தை ஈர்க்கும் வகையில் என் வாசகங்களுடன் கூடிய என்னுடைய உருவப்படம் அவ்வப்போது தெரியும் தெரிகிறதா அப்படியானால் நீ விரும்பிய விஷயங்கள் யாவும் ஒன்றின் பின் ஒன்றாக விரைவில் உனக்கு நான் நடத்தி வைக்கப் போகிறேன் என்று அர்த்தம் எனவே அதனை பெற்றுக்கொள்ள மகிழ்ச்சியாக இரு பெற்றுக்கொண்டவுடன் என்னை பார்க்க மகிழ்ச்சியுடன் விரைந்து வா எல்லாம் முடிந்துவிட்டது என்று நீயே உன்னை முடக்கிக் கொள்ளாதே மனதை ஒரு நிலைப்படுத்து உன்னை சுற்றியுள்ள வாய்ப்புகள் புலப்படும் எல்லா சந்தர்ப்பங்களும் தானாக அமையாது நீதான் நம்பிக்கையோடு அதை உருவாக்க வேண்டும் வெற்றி தோல்விகளை சகஜமாக எடுத்துக்கொள் நான் இதுவரை தோல்விகளையும் இழப்புகளை மட்டுமே தானே சந்தித்து வருகிறேன் என்று நீ புலம்புவது புரிகிறது சற்று நிதானமாக யோசித்துப்பார் இதுவரை நீ தோல்விகளையே சந்தித்தாயா அல்லது வெற்றிகளையும் பெற்றிருக்கிறாயா என்று நீயே கேட்டுப்பார், விடைகள் உன்னை உனக்கே புலப்படும் நீ அடைந்த வெற்றிகள் உனக்கே இன்னும் தெரியாத அளவிற்கு நீ முன்னுக்கு பின் முரணாக எண்ணங்களில் செயல்படுகிறாய் நிதானமும் நம்பிக்கையும் மிக மிக அவசியம் அப்போதுதான் உன்னிற்கு முன்னால் உள்ள வாய்ப்புகளை நீ கண்டுபிடிக்க முடியும் தோல்வியை கண்டு தோண்டு போகாதே நீ இழந்ததையும் அதைவிட மேன்மையான நன்மைகள் அனைத்தையும் மீண்டும் பெற வேண்டுமெனில் நீ உன்னுடைய லட்சியத்தை அடைய எந்த தடைகள் வந்தாலும் அதை தைரியமாக எதிர்கொள் தோல்விகள் தான் வெற்றியின் படிக்கற்கள் என்பதை உணர்ந்து கொள் மனம் தளராதே உனது ஆசைகள் எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும் இருக்கும் நான் அதற்கு உதவியும் புரிவேன் நீ வருத்தப்படுவதால் எதுவும் நம்பிக்கை வைத்து கம்பீரமாக உன் குறிக்கோளை நோக்கி பயணப்படு நீ அதை அடைய உனக்கு நிச்சயம் துணை இருப்பேன் என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு வாழ்க்கையில் நீ விரும்பிய நிலையை அடைவாய் கவலைப்படாதே நான் இருக்கிறேன் உன்னோடும் உன் குடும்பத்தோடும் என்றென்றும் நான் இருப்பேன் யாராவது பண உதவி கேட்டோ பசியின் காரணமாக உணவு கேட்டோ அல்லது உடைக்காகவோ அல்லது இருக்க இடம் கேட்டோ உன்னிடம் வரலாம் ருணானுபந்தம் இருந்தாலொழிய ஒருவரிடம் மற்றவர் வரமாட்டார் அப்படி யாராகிலும் வந்தால் உன்னால் முடிந்தால் உதவு இல்லையில் மெதுவான மொழியில் பேசி அனுப்பிவிடு கண்டிப்புடன் பேசி அவர்கள் இதயத்தை காயம் ஏற்படுத்தாதே வாழ்க்கையில் அனுபவங்கள் கற்றுத்தருவது வாழ வழியை மட்டுமல்ல வாழ்வில் வந்து போகும் மாற்றங்களையும் மாறிச் செல்லும் மனித குணங்களையும் தான் எதுவுமே முடிவு அல்ல முற்றுப்புள்ளி கூட முடிவாவதில்லை தொடர்ந்து மூன்று புள்ளியாக வைக்கும் போதுதான் அதுவும் முடிவுறும் உன் தோல்வி உறுதி செய்யப்படும் வரை முயற்சி செய்து கொண்டே இரு உன் வெற்றிக்காக தோல்வியே தோற்று போகும் சலித்துக் கொள்பவன் ஒவ்வொரு வாய்ப்பிலும் உள்ள ஆபத்தை பார்க்கிறான் சாதிக்க நினைப்பவன் ஒவ்வொரு ஆபத்திலும் உள்ள வாய்ப்பை பார்க்கிறான் எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை தீர்க்கமாக நம்பு அனைத்தும் நன்மைக்கு என்பதை தீர்க்கமாக நம்பு சகித்து கொள்ள முயற்சி செய் எனது தாமரை பாதங்களில் சமர்ப்பித்து விடு எதுவும் நிரந்தரமில்லை எல்லாம் ஒரு நாள் மாறும் என நம்பி வந்த உன்னை எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் உன்னை தாங்கி நிற்பேன் ஆரம்பத்தில் என்னை நிராகரித்து உன் மனம் போன போக்கில் சென்றாய் கடமையே என்று என்னை பூஜித்து வந்தாய் ஆனால் காலங்கள் பல கடந்து பல முறை அற்புதங்களை நிகழ்த்தி என்னை நீ புரிந்து கொள்ள வைத்தேன் நினைத்துப்பார் எப்படி எப்படியோ வாழ்க்கையை நகர்த்திக் கொண்டு வந்தாய் ஓடிக்கொண்டே இருந்தாய் கீழே விழுந்த உன்னை எனது கரம் கொண்டு இழுத்து வந்தே நீ எத்தனை முறை விழுந்தாலும் தோற்றதாக அர்த்தமில்லை ஜெயித்து கொண்டு வந்திருக்கிறாய் இதை நினைவில் நிறுத்திக்கொள் பல பேர் வாழ்க்கையை வாழ்வதற்கு தைரியம் இல்லாமல் இன்றும் பல துயரங்களை அனுபவித்து வருகின்றனர் ஆனால் நீயோ அனைத்தையும் கடந்து நானே கதி என்று என்னை நம்பி என்னிடத்தில் ஒப்படைத்து என்னை விடாமல் பூஜித்துக் கொண்டிருக்கிறாய் உன்னை வழி நடத்தும் நான் உன்னை வாழ்க்கையில் அனைவரும் இயக்கும் வண்ணம் உயர்த்துவதே எனது கடமை நான் இருக்கிறேன் நம்பிக்கை இழந்து விடாதே அனைத்தும் என்னையே சேரும் எதுவாக இருந்தாலும் என்னிடத்தில் சொல்லிவிட்டு செயல்படு என் பரிபூரண ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு உனது கர்ம பலன்களை விளக்கி உன்னை வாழ வைப்பது என்னுடைய பொறுப்பு வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று அறியாமல் வெளி தோற்றத்தை மட்டுமே வைத்து இப்படி கற்பனையில் அழைத்து கொண்டிருக்கிறாயே உன் கனவுகளுக்கும் கற்பனைகளையும் நான் தவறு என்று சொல்லவில்லை அவைகள் உன் வாழ்க்கையின் நிஜத்தில் இடம்பெற வேண்டும் அதற்கு நான் விதி மற்றும் மாயையிடம் போராடிக் கொண்டிருக்கிறேன் என் சிரிப்பை விட என் பிள்ளையான உன் சிரிப்பையே நான் அதிகமாக உணர வேண்டும் உன் கனவுகள் நடந்தால் உன்னை விட நான் சந்தோஷமாக இருப்பேன் உன் கனவுகளும் கற்பனையின் ஆசைகளிலும் நீ மிதக்கும் போது என் மனம் பதப்பதைக்கிறது என் பிள்ளை நீ தவறாக பேராசையுடன் எதற்கும் ஆசைப்பட மாட்டாய் என்பது எனக்கு தெரியும் ஆனால் நீ நினைத்த விஷயங்கள் விதியின் வசத்தால் நடக்கவில்லை என்றால் உன் மனம் வருந்தும் அதை பார்க்கும் சக்தி எனக்கு இல்லை உண்மையான வாழ்க்கையை வாழ வைக்கவே நிறைய விஷயங்களை உனக்கு காண்பித்து நான் நடக்க வைக்கிறேன் அதை உணர்த்தவே உன் கற்பனைகளை வேண்டாம் என்கிறேன் என் வார்த்தைகளின் அசிவுகளை வைத்தேன் நான் கூறுவதை உணரும் நீ மாயை என்னும் வலையில் சிக்க அனுமதிக்க மாட்டேன் எப்போதும் கூறுவேன் உன்னிடம் உனக்கு பிடித்த விஷயங்கள் எல்லாம் நடக்குமோ நடக்காதா என்பதை நான் சொல்ல மாட்டேன் ஆனால் உனக்கான நல்லது மட்டும் எதுவோ அதை மட்டுமே நான் நடத்தி வைப்பேன் என்னுடைய உயிர் நீ உன் அன்பை எதனாலும் ஈடுகட்ட முடியாது அளவு கடந்த உண்மையான பக்தியும் அதன் தூய்மையும் உன் விசுவாசமும் நம்பிக்கையும் பொறுமையுடன் இன்று இருப்பது போல் என்றும் இரு என் குழந்தை நம் பந்தம் ஜென்ம ஜென்மமாய் தொடர்கிறது என் அன்பும் ஆசீர்வாதமும் பெற்ற என் இதய துடிப்பே நீதான் ஜெயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று ஜெயமாக வாழ்வாய் என நினைத்த நிமிடமே உன் அருகில் நான் இருப்பேன் இப்போதும் எப்போதும் அனைத்திலும் வெற்றி போகிறாய் காத்திரு நான் இருக்கிறேன் அப்பா நான் இருக்கிறேன் நிழலாக என்றும் உனக்காக உனக்குள் திறன் இருக்கிறது நீ மிகுந்த சக்தி மிகுந்தவன் நம்பிக்கையும் உற்சாகமும் மட்டும் இருந்தால் போதும் வெற்றி இலக்கை அடைந்து விடலாம் விதைகளை எங்கே தூக்கி எறிந்தாலும் அது முளைக்கும் அதுபோல உன்னை யார் தூக்கி எறிந்தாலும் உன் வாழ்க்கை முன்னேறும் எல்லா கடிகாரத்தை நிறுத்தினாலும் கால ஓட்டத்தை நிறுத்த முடியாது எத்தனை தடைகள் வந்தாலும் உன் லட்சிய பயணம் நிற்கக்கூடாது விடியும் என்று நினைத்தால் விடிவெள்ளியும் கொடி மலராய் மண்ணில் மலரும் முடியும் என்று நினைத்தால் மொள்ளும் மலராய் மாறும் தாயை நம்பு வரவேண்டியது வர வேண்டிய நேரத்தில் வந்தே தீரும் இது சாயப்பாவின் சத்திய வாக்கு துவாரகமாயின் குழந்தைகளை எல்லா ஆபத்துகள் இருந்து நமது துவாரகமாயி தடுத்து விடுகிறார் அவள் எளிய பக்தர்களின் தாயாவாள் அவர்களை பேராபத்துகளில் இருந்து அவள் பாதுகாக்கிறாள் ஒரு மனிதன் அவளது மடியில் ஒரே ஒரு முறை அமர்ந்தால் அவனது எல்லா கஷ்டங்களும் முடிவடைந்துவிடும் அவளது நிழலில் இளைபார்வோர் பேரானந்தம் எதுகின்றனர் வெள்ளக்கட்டியின் இனிமையை விரும்பும் எறும்பு தன் மண்டையை உடைத்துக் கொள்வதாயினும் அது விடவே விடாது சாயி பாதங்களில் உங்களுடைய சரணாகதியும் அதை போன்றே இருக்க வேண்டும் அதை பொறுத்தே சாயி உங்களுக்கு கிருபையை செய்து பாதுகாப்பார் உன்னை கேலியாக பேசுகிறார்கள் உனக்கான மரியாதை கொடுக்கவில்லை என்று வருந்தாதே எல்லாவற்றிற்கும் நிச்சயமாக காலம் பதில் சொல்லும் உன்னுடன் நான் இருக்கின்றேன் என்றும் இருப்பேன் உன்னை ஒருபோதும் தாழ்ந்து போகும்படி செய்ய விடமாட்டேன் உன்னுடன் இருப்பது உன் சாய் சாய்தேவா விடமாட்டேன் இது என்னுடைய சத்திய உன் வாழ்க்கையில் பாதைகள் கரடு முரடாய்த்தான் இருக்கும் அந்த பள்ளங்கள் வருவதற்கு முன்பு உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டமும் தெரிந்திருக்காது அந்த பள்ளம் உன்னை யார் என உனக்கு உறுதி செய்யும் இடமே அந்த இடத்தில்தான் போராட்டங்களை சந்திக்கும் போது உன் மன உறுதி தைரியம் பலம் தன்னம்பிக்கை எதையும் எதிர்கொள்ளும் துணிச்சல் இருக்கிறதா என்று உன்னை அடையாளம் காண வைக்கும் இடம் அந்த பள்ளமே அதே மாதிரி அந்த பள்ளங்கள் தாண்டி விட்டாய் என்றால் நீ ஜெயித்து விட்டாய் வாழ்க்கையில் என்று அர்த்தம் அதிலும் உன் வாழ்க்கை என் கையில்தான் இருக்கிறது பத்திரமாக நீ உள்ளாய் உன் குடும்பத்தையும் நான் சுமக்கிறேன் அதனால் நீ யாரையும் நினைத்து பயப்பட தேவையில்லை எல்லோரும் உன் பாதுகாப்பில் இருக்கிறார்கள் என்னுடைய பாதுகாப்பில் இருக்கிறார்கள் வாழ்க்கை என்பது கடலில் செல்லும் நெடுந்தூரப் பயணம் காற்று அடித்தால் தான் கப்பல்கள் நகரும் அதே காற்று வேகமாக அடித்தால் கப்பல் நிலைத்தடுமாறும் அந்த நிலையில்தான் நீ உள்ளாய் நீ நிச்சயம் கரை சேர்வது உறுதி நிச்சயம் உன்னை உயர்நிலைப்படுத்துவேன் எல்லா கஷ்டங்களிலிருந்தும் மீட்டை எடுப்பேன் என்றும் உன்னுடன் நான் இருக்கிறேன் அகரம் முதல் சிகரம் வரை ஆயிரம் வாய்ப்புகள் உண்டு உலகை அறிந்திடு உழைப்பால் உயர்ந்திடு உனக்கென ஒரு சரித்திரம் எழுதிடு உன்னுடன் நான் இருக்கிறேன் உனக்கு எதுவும் கவலையே இருக்காது மற்றவர்களைப் பற்றி புறம் பேசுவதை தவிர்த்து கடவுள் ஆன்மீக முன்னேற்றம் வேதங்கள் நல்ல கருத்து மற்றும் நேர்மறை எண்ணங்கள் பற்றி பேச விரும்பும் நேர்மறை போன்ற எண்ணங்கள் கொண்ட நண்பர்களின் வட்டத்தை உருவாக்குங்கள் நீ யாருடன் அதிக நேரம் செலவிடுகிறாயோ அவர் ஆகிறாய் நீ மகிழ்ச்சி ஒருபோதும் மலுப்பலாகாது நாம் தெரிந்தோ தெரியாமலேயோ புறக்கணிக்கப்பட்டோ அல்லது வேண்டுமென்றோ என்றோ அதை திருப்பி விடுகிறோம் நம்மில் சிலர் மகிழ்ச்சியாக இருக்கவே ஆசைப்படுவதில்லை மகிழ்ச்சியான நேரங்களில் கூட இந்த சிலரே மகிழ்ச்சியற்று இருப்பதற்கான காரணங்களை தேடுகிறார்கள் அறியாமல் இருந்தாலும் இது மற்றவர்களையும் மகிழ்ச்சியடை செய்கிறது மற்ற வகைகள்தான் வேண்டுமென்றே மகிழ்ச்சியற்றதை உறுதி செய்துகிறது மற்றவர்கள் மகிழ்ச்சியற்ற இருப்பதற்கான காரணங்களை உருவாக்குவார்கள் மகிழ்ச்சி அவர்களுக்கு மழுப்பலாகவே இருப்பதை அவர்கள் உறுதி செய்கிறார்கள் மற்றொரு வகை என்பது தனக்கான மகிழ்ச்சியை விரும்புகின்ற ஆனால் மற்றவர்களை மகிழ்ச்சி அடைய செய்ய நினைக்கின்றது அத்தகையது மகிழ்ச்சியாகவும் மாறாது மகிழ்ச்சி என்பது சாயி பரிசு என்பதை மறந்து விடாதீர்கள் மேலும் அதை எவ்வளவு நீங்கள் முனைகிறீர்களோ அந்த அளவு மற்றவர்களிடம் நீங்கள் பகிர்ந்து கொள்கிறீர்கள் மற்றவர்களின் வாழ்வில் மகிழ்ச்சியை தருபவராக மாறுங்கள் மகிழ்ச்சியாக இருங்கள் கடினமான நேரத்திலும் சாயுடன் நீங்கள் புன்னகை செய்யுங்கள் வாழ்க்கையில் நினைத்தது கிடைப்பதற்கும் கிடைக்காமல் இருப்பதற்கும் அவரவர் கர்மாதான் காரணம் வாழ்வில் நடப்பவை எல்லாவற்றிற்கும் ஏதோ ஒரு காரணம் இருக்கும் அவரவர் துன்பத்திற்கும் இன்பத்திற்கும் அவர்களின் மனமே காரணம் வாழ்க்கை என்பது யாது என்று உன்னிடம் கேட்டால் நீ என்ன சொல்வாய் நீ சொல்லும் தான் என் அடுத்த பங்களிப்பு உன் வாழ்வில் நடைபெறும் வாழ்க்கை என்றால் பிறப்பின் நோக்கம் அறிந்து வாழ்வதும் ஆன்மா என்ற உருவமற்ற உணர்வுக்கு பாதிப்பளித்து அதற்கான முக்கியத்துவம் கொடுத்து அதனை நிறைவு செய்வதும் தான் வாழ்க்கையும் அதன் பயனும் ஆகும் இந்த பதில் உன்னிடத்தில் வருகிறதா என முதலில் உன்னை கேட்டுப்பார் வாழ்க்கை என்பது அன்பு பாசம் பிசுவாசம் நம்பிக்கை பக்தி என்ற உணர்வுகளால் நிறைந்தவை உன் பிறப்பின் முக்கியத்துவம் அறிந்து கோபம் வெறுப்பு பகைமை என்ற வேண்டாத உணர்வுகளால் உன் ஆன்மாவைப் போல் உள்ள மற்றொரு ஆன்மாவிற்கு தெரிந்தும் வழியை கொடுக்கிறாயே அதனால் உன்னுள் இருக்கும் நல்லது அடியில் போய் தேங்கிக் கொள்கிறது நான் மட்டுமா இதை செய்கிறேன் மற்றவரும் என்னிடத்தில் எதிர்மறை உணர்வுகளை காண்பிக்கிறார்கள் மற்றவரும் என்றால் யார் அவர்கள் உனக்கு உன் ஆன்மா இல்லை அவர்கள் முதலில் உன் ஆன்மாவிற்கான பங்களிப்பை கொடுத்து அதனை மதிக்க கற்றுக்கொள் பிறகு மற்ற ஆன்மா என்ன செய்கிறார்கள் என்ற யோசனையை செய் மாற்றம் என்பது ஒரு வருடத்தில் ஆரம்பிக்கும் ஒரு புத்துணர்வான எழுச்சி அதை உன்னிடம் கொண்டு வரவே இத்தனை போராட்டங்களும் மாறுதலுக்கான நடைமுறைகள் தொடங்கிவிட்டது நீயும் மனதளவில் உன்னை தயார் செய்து கொள் என் பாசமும் அருளும் அன்பும் உயிரும் மூச்சும் என் பிள்ளையான உனக்கே தருகிறேன் ஆனால் நீ எதற்கும் பயப்படாதே கலங்காதே உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன் நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்று என் செல்ல பிள்ளைனி என் சத்தம் உன் மனதில் ஒழித்தால் இப்போது என்னை நோக்கி பார் உன் விழிகள் உன்னோடு பேசும் உன் உணர்வுகள் சில்லிட்டு ஆனந்த கண்ணீர் பெருகும் இதே உணர்வுடன் இரு இனி காலமெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கும் உங்களுடைய நியாயமான எண்ணங்கள் என்னால் நிச்சயமாக நிறைவேற்றப்படும் மந்திரம் தந்திரம் எல்லாம் வேண்டாம் ஆயிரம் என்று யாரெல்லாம் அழைக்கிறார்களோ அங்கெல்லாம் நான் வந்து விடுவேன் நீங்கள் எப்போது அழைத்தாலும் நான் வந்து விடுவேன் எனது பெயரைச் சொல்லி அவரின் புகைப்படத்துக்கு தீப தூப ஆராதனைகள் செலுத்தி கொஞ்சம் இனிப்பு படைத்து அக்கம்பக்கத்தில் கொடுத்து வாருங்கள் நம் வாழ்க்கையே இனிப்பாக செய்து விடுவார் பாபா வாரம் வாரம் தொடர்ந்து ஒன்பது வியாழக்கிழமைகளில் பாபாவுக்கு இனிப்பு படைத்துவிட்டு அந்த சாக்லேட்டுகளையோ இனிப்புகளையோ பலருக்கும் வழங்கி வாருங்கள் உங்கள் பிரார்த்தனை என்ன என்று பாபாவிடம் சமர்ப்பிக்க தேவை இருக்காது உங்கள் எண்ணங்களை செயலாக்கி தேவைக்கி உங்களுக்கு எது நல்லது என்பது எனக்கு தெரியும் உங்களுக்கு நல்லது செய்வதற்காகத்தான் நான் இருக்கிறேன் கவலைப்படாமல் இருங்கள் உங்களுக்கு நல்லது செய்ய காத்து கொண்டிருக்கிறேன் நல்ல எண்ணங்களுடன் நற்குணங்களுடன் நீங்கள் இருங்கள் அந்த எண்ணங்களும் குணங்களும் சரியாக இருந்தால் உங்களை நோக்கி நான் வந்து விடுவேன் உங்களுக்கு எல்லா நல்லதுகளையும் நான் கொடுப்பேன் அதற்கு சித்தமாக இருக்கிறேன் என் சாய் சத்திரத்தை நம்பிக்கையுடன் படித்து வாருங்கள் நம்மை சுற்றியுள்ள மனிதர்களிடம் அன்புடன் இருந்தால் நம்மை தேடி பாபாவை வந்து விடுவார் ஒவ்வொரு வியாழக்கிழமைகளிலும் உங்களால் முடிந்த இனிப்புகளை பிறருக்கு வழங்குங்கள் கொடுக்கும்போது ஒவ்வொருவருக்கும் சாக்லேட்டோ இனிப்போ கொடுக்கும்போது போது என்று சொல்லிவிட்டு வழங்குங்கள் பாபா மற்றவற்றை பார்த்து வாழ்வில் கஷ்டங்கள் அதிகமாக வரவில்லை என்றால் பல விஷயங்கள் கடைசி வரை தெரியாமல் போய்விடும் என்னை மீறி எதுவும் முன்னே நெருங்காது என்னுடைய விருப்பம் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய விருப்பம் உன்னை தயார்படுத்தும் வேலையில் இப்போது என்னை நோக்கி முதலில் நீ ஓரடியை வை அடுத்து மற்றதை நான் பார்த்துக் கொள்கிறேன் என் சொற்களில் நம்பிக்கை வையுங்கள் உங்களுடன் நான் எப்போதும் இருக்கிறேன் உங்கள் மனதில் நான் வாழ்கிறேன் என்னை நாடும் ஒவ்வொரு முறையும் அன்புடன் என்னை அழைத்தால் உங்களுக்காக உங்களிடம் நான் ஓரோடி வருவேன் உன்னுடைய பாரத்தை சுமக்க நான் எனது துவாரகாவில் காத்து கொண்டிருக்கிறேன் கலங்காதே வாழ்க்கையில் துணிந்து போராட எந்த சூழ்நிலையிலையும் யாரையும் வெறுத்து ஒதுக்க நினைக்காதே கடும் சொற்களால் பேச நினைக்காதே உனது பாரத்தை முழுவதுமாக என் மீது நம்பிக்கை வைத்து செலுத்து நான் தயாராக இருக்கும் போது எதற்காக கவலைப்படுகிறாய் நீ படும் வேதனையில் இருந்தும் உன்னை கைவிடுவிப்பேன் உனக்கு ஏற்பட்ட பல கஷ்டங்கள் கடன் தொல்லைகள் இவைகளிலிருந்து உன்னை விடுவிக்கப் போகிறேன் இதுவரை நீ நேர்முகமாகவும் மறுமுகமாகவும் நீ பட்டது எல்லாம் போதும் காலத்தின் கட்டாயம் உனது கர்ம பலன்களை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை ஆனால் இப்போது இதிலிருந்து உன்னை முழுவதுமாக உன்னை விடுவித்து விட்டேன் மகிழ்ச்சியாக இரு வாழ்க்கையில் ஏற்றம் பெறுவாய் அனைத்திலும் வெற்றி பெறுவாய் நான் உன்னுடன் இருக்கும் போது வீணாக அழாதே அழுதது போதும் எவரவர் தூற்றினாரோ அவர் உன்னை பார்த்து பொறாமை கொள்ளும் காலம் வரப்போகிறது நல்லதை மட்டும் நினை நல்லதை மட்டும் பேசு முடிந்தவரை உதவி செய் கவலைப்படாதே அப்பா நான் இருக்கிறேன் உன்னை உன்னை கைவிட மாட்டேன் தாக்குவதற்கு யார் நினைத்தாலும் அவை என்னையே துணிந்து உன்னை மதியும் சந்தோஷமும் அழகாய்புத்து குழங்கும் வண்ண மலர்களைப் போல இனி உன் வாழ்க்கையில் வசந்தமே வீசப் போகிறது உன் வீட்டில் பாதுகாவலனாக இருந்து உங்கள் அனைவரையும் தீய சக்திகள் அண்டவிடாமல் தடுத்து உங்களை பாதுகாப்பேன் உன் உண்மையான உள்ளத்திற்கு ஒருபோதும் போதும் ஏமாற்றமில்லை உன் கனவுகள் விரைவில் நனவாகும் துன்பம் வந்தாலும் ஒரு நாள் முடியப் போகிறது என்ற உண்மையை உணர்ந்து கொள் இனி உனக்கு நிரந்தரமான வெளிச்சமாக நான் இருப்பேன் நீ சந்தோஷமாக இரு எதையும் யாரையும் எப்போதும் இகழ்வா என்னை விடாதே காய்ந்து ஊதிர்ந்த இலைதான் ஆனால் அது நீரில் தத்தளிக்கும் எறும்புக்கு கூட உயிரை கொடுக்கும் வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டுமென்றால் முதலில் உன்னை இழிவாக நினைப்பவர்களையும் உன்னிடம் என்றுமே குறை காண்பவர்களையும் உன் வாழ்க்கையில் இருந்து ஒதுக்கிவிடு மனிதனை நம்பாதே அவன் விட்டுச் செல்வான் நேரத்தை நம்பாதே அது கடந்து செல்லும் இதைவனை நம்பு அவன் ஒருவனே வலியும் ஒளியும் ஆவான் நீ எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் உனக்கு துணையாக நான் இருப்பேன் எல்லாம் ஒரு நாள் மாறும் நல்லதே நடக்கும் நீ இல்லாமல் பயப்படுகிறாய் உன் கஷ்டங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது இனி நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய் வெற்றி என்ற சொல்லை மட்டும்தான் நீ எதிர்நோக்கப் போகிறாய் உன் எதிர்கால வாழ்க்கையில் அதனால் சில சோதனைகள் உன்னை மூழ்க செய்யும் அளவுக்கு இருக்கும் ஆனால் நீ மூழ்க மாட்டாய் உன் கையை எந்த இடத்தில் இருந்தாலும் நான் பிடித்து தான் இருக்கிறேன் என் பரிபூரண அருளும் அன்பும் ஆசிர்வாதமும் எப்போதும் உனக்கும் உன் குடும்பத்திற்கும் உண்டு உன்னோடும் உன் குடும்பத்தோடும் சாய் ஆகிய நான் எப்பொழுதும் இருப்பேன் என் மீது நம்பிக்கையும் பொறுமையும் கொண்டிருப்பவர்களை நான் என் என்றும் கைவிட்டதும் இல்லை கைவிட போவதும் இல்லை நல்லதே நடக்கும் உங்கள் எண்ணங்கள் தான் உங்கள் வாழ்க்கையாக மாறுகிறது வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்றால் உங்கள் எண்ணங்களை மாற்றுங்கள் உனக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும் என்று நீ ஏனே இணைத்துக் அப்பா கண்டிப்பான முறையில் நடத்தி வைப்பேன் உனக்கு நல்ல நேரம் தொடங்கி விட்டது இதோ உன்னை தேடி உன் வீட்டிற்கே வந்துவிட்டேன் தீராத பிரச்சனை என்று எதுவும் இல்லை துணிந்து செயல்பட துணைக்கு நான் இருக்கிறேன் உனக்கு என்ன துன்பம் நேர்ந்தாலும் உன் உள்ளங்கையில் தான் நான் இருக்கிறேன் கலங்காதே கொடிய நோயிடம் இருந்தும் மரணத்தின் பிடியில் இருந்தும் நான் உன்னை பாதுகாப்பேன் நான் எப்போதும் ஒளியுடன் இருப்பதால் உன்னை யாராலும் இருளில் அடக்க முடியாது நல்லதே நடக்கும் உங்கள் இல்லத்தில் அடியெடுத்து வைத்து விட்டேன் இனி உனக்கு ராஜயோகம் தான் எண்ணங்களை ஒழுங்குபடுத்தி வா செயல்கள் ஒழுங்காகும் எதற்காகவும் எந்த நிலையிலும் நடிக்காதே உன்னால் ஒரு துரும்புக்கும் துரோகம் நேரிடக்கூடாது எதற்கும் கவலை கொள்ளாதே மானுட மேன்மைக்கான உன் கடமையிலிருந்து அணு அளவும் விலகாதே உன்னை மிகவும் பிடிக்கும் தயவு செய்து என்னிடம் நடித்துவிடாதே நீ செல்லும் இடமெல்லாம் சாய் துணையாக இருக்கிறேன் நீ எதையெல்லாம் இழந்தாயோ அதைவிட அதிகமாக உன்னை வந்து சேரும் நீ முன்னோக்கி மகிழ்ச்சியாய் செல்லும் காலம் வாழ்வில் வந்துவிட்டது நம்பிக்கையோடு நான் கூறும் வார்த்தைகளை பின்பற்று இது உன் தாயும் தந்தையுமான சாயின் வாக்கு நான் தான் நீ நீதான் நான் உன்னுடனே நிற்கிறேன் கண்ணீரற்ற வாழ்வை வரமாக நீ பெறப்போகிறாய் ஒருவருடைய குரு எவராக இருந்தாலும் அவர் மீது திடமான விசுவாசம் வைக்க வேண்டும் உன் கவனம் என் மீது இருக்கட்டும் நான் உன்னை கவனித்துக் கொள்கிறேன் உன்னுடைய தனிமையைப் பற்றி நீ கவலைப்படாதே இப்போதுதான் நீ என்னுடன் இன்னும் அதிகமாக நெருக்கமாக முடியும் அதற்கான வாய்ப்புதான் இந்த தனிமை நிகழ்கின்ற எல்லாமே உம்முடைய நன்மைக்காகவே நிகழ்கிறது என்று நம்பிக்கையோடு ஏற்றுக்கொள் உனக்கு கெடுதல் நேரிட நான் அனுமதிக்க மாட்டேன் நீ கேட்பதை உனக்கு தருகிறேன் எதுவாக இருந்தாலும் என்னிடம் சொல்லி நீ செயல்பட எதை தேடுகிறாரையும் அதை நீ பெறுவாய் நல்லதே நடக்கும் வாழ்வில் எதுவும் நிரந்தரமில்லை என்பதை மனதில் கொள் சோகம் மகிழ்ச்சி என எல்லாமே மாறி மாறித்தான் வரும் என்பதை மறவாதே காலம் உனக்கு இரண்டையுமே கலந்தே அளிக்கும் என்றாலும் மகிழ்வான வாழ்க்கையை நீ வாழ்வாய் உன்னோடு நான் இருக்கிறேன் உனது அனைத்து கஷ்டங்களுக்கும் கூடிய விரைவில் ஒரு தீர்வு கிடைக்கப் போகிறது ஏதேனும் ஒரு வடிவில் அதற்கான பதிலை நீ உணர்வாய் சந்தோஷமாக இரு அனைத்தும் ஜெயமாக முடியும் கவலைப்படாதே உன் வாழ்வில் நான் விளக்கேற்றி விட்டேன் இனி உனது வாழ்வு மிக ஒளிமயமாக இருக்கும் உன் குடும்பம் தொழில் மிக சிறப்பாக இருக்கும் அள்ளி கொடுக்க நான் இருக்கிறேன் உனக்கு தேவையானதை நீ கேள் உனக்கு எது தேவையோ அதை வாரி வழங்குவேன் இனி உன் வாழ்க்கையில் இனி நன்மைகள் நடக்கும் நின் நினைப்பது நடக்கும் நம்பிக்கையோடு இரு விரைவில் உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்கப் போகிறேன் நான் உன்னிடம் கேட்பது பொறுமையும் நம்பிக்கையும் மட்டுமே உனக்கான வாழ்வில் நடக்கும் விஷயங்கள் எல்லாம் ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டது எல்லோருக்கும் இன்பமாகவும் துன்பமாகவும் அமைவதில்லை சமமான அளவிலே உன் வாழ்வில் இடம்பெறச் செய்கிறது இன்பம் சிரிப்பையும் துன்பம் வலி என்ற உணர்வுகளையும் உடையது அதுதான் உன்னை வேறுபடவும் உணரவும் வைக்கிறது கடினமான பாதை என்று நினைத்தால் அது கடினம்தான் இன்பம் துன்பம் என்ற மாயை உன்னை முன்னேற விடாமல் தடுக்கிறது அந்த போலியான சாயலுக்கும் நீ ஏன் முக்கியத்துவம் கொடுக்கிறாய் போலியான விஷயத்தில் நிஜத்தை தொலைத்து விடாதே அதனால் உன் மனதால் என்னை அந்த சூழலுக்கு பொறுப்பாளியாய் நினைத்துக்கொள் நிச்சயம் நீ ஏமாற மாட்டாய் உனக்கானது நிச்சயம் உன்னை வந்து சேரும் பய படாதே என்னை நீ மறக்கவில்லை என்னை உன்னால் மறக்க இயலாது என் பிள்ளை நீ என் உயிர் நாம் என்றால் நானும் என் பிள்ளை என்று கூறக்கூட நாம் இருவரும் தனித்து இருப்பதில்லை பிறகு ஏன் இந்த வீண் கவலை மனதை அமைதியாக்கி கொண்டு அடுத்த வேலையை செய்யத் தொடங்கு உழைத்து செயல்படு அதற்கான வெகுமதியைப் பற்றி நீ சிந்திக்காதே அது என்னுடைய பொறுப்பு ஒன்றே நினைவில் கொள் நீ செய்யும் வேலையை உனக்கு தருபவர் நானே அதனால் நீ நிச்சயம் வெற்றியை சூடிக்கொள்வாய் புதிய வாழ்க்கைக்கு என் அன்பளிப்பும் என் பாசமும் என் அருளும் என் அன்பும் என் பிள்ளையான உனக்கே தருகிறேன் என் முழு மனதில் இடம் பிடித்து என் அருளும் ஆசியும் உனக்கு உண்டு அதனால் நீ எதற்கும் பயப்படாதே கலங்காதே உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன் நீ உன்னில் பார்க்கும் அனைத்துமாய் நான் இருப்பேன் எண்ணங்களை ஒழுங்குபடுத்தி வா செயல்கள் ஒழுங்காகவும் எதற்காகவும் எந்த நிலையிலும் நடிக்காதே ஒவ்வொரு கணமும் அசைக்க முடியாத நம்பிக்கையை பாபாவிடம் கடைப்பிடித்தால் பக்தன் தான் விரும்பிய மனோரதங்கள் அனைத்திலும் நிறைவு பெறுவான் நம்பிக்கையோடு பாபாவின் பாதங்களில் சரணடைந்தால் பாபா நம்மை கைப்பிடித்து அழைத்து செல்வார் நல்லதே நடக்கும் ஓம் சாய்ராம் தி சாய்ராம்